இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் புத்தாண்டு மது விற்பனை ஜோர். ஒரே நாளில் எட்டு கோடி ரூபாய்க்கு மதுபானங்கள் விற்பனை. திராவிட மாடல் அரசில் பெண்களுக்கு எதிரான குற்றங்களை கண்டித்து போராட அனுமதி இல்லை. பாஜகவின் வானதி ஸ்ரீனிவாசன் பேட்டி. இருசக்கர வாகனங்களை கயிற்றில் கட்டி இழுத்து இந்திய ஜனநாயக சங்கத்தினர் போராட்டம். பெட்ரோல் டீசல் விலை உயர்விற்கு எதிர்ப்பு. புதுச்சேரியில் உயர்த்தப்பட்ட பெட்ரோல் டீசல் விலை உயர்வை திரும்ப பெற கோரி இருசக்கர வாகனங்களை கயிறு கட்டி இழுத்து இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தினர் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி அரசு சார்பில் கடந்த டிசம்பர் மாதம் பேருந்துகளின் டிக்கெட் கட்டணம் உயர்த்தப்பட்டது. இதேபோல் கடந்த ஒன்றாம் தேதி முதல் பெட்ரோல் லிட்டருக்கு இரண்டு ரூபாயும் டீசல் ஒரு ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பது பைசாவாகவும் உயர்த்தியது. இந்த நிலையில் உயர்த்தப்பட்ட பெட்ரோல் டீசல் விலை உயர்வை திரும்ப பெற வேண்டும், பேருந்து கட்டண உயர்வை திரும்ப பெற வேண்டும், பெஞ்சல் புயல் காரணமாக பழுதடைந்த சாலைகளை உடனடியாக சரி செய்ய வேண்டும், வாகன ஓட்டிகளிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்திய பின்னர் தலைக்கவசம் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பன கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் சார்பில் நாற்பத்தி ஐந்து அடி சாலை சந்திப்பில் இருந்து காமராஜர் சிலை வரை இருபதற்கும் மேற்பட்டோர் மாநில அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பி இருசக்கர வாகனங்களை கயிறு கட்டி இழுத்து நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
கயிறு கட்டி இழுக்கும் போராட்டத்தை இதோ நடத்தி வருகிறார்கள். புதுச்சேரி ஆளுகின்ற என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி அரசு பெட்ரோல் டீசல் விலையை குறைத்திடு, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கிடு, இளைஞர்களையும் வணிகர்களையும் வஞ்சிக்காதே என வலியுறுத்தி தங்களது வாகனத்தை கயிறு கட்டி இழுக்கும் போராட்டத்தை இந்திய ஜன சொல்லி கட்டாயப்படுத்துவதும் தங்கள் பயன்படுத்துகின்ற புதுச்சேரி.
அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரம் தொடர்பாக மதுரையில் பேரணியில் ஈடுபட முயன்ற குஷ்பு கைது செய்யப்பட்டதற்கு கண்டனம் தெரிவித்துள்ள பாஜக தேசிய மகளிர் அணி தலைவி வானதி ஸ்ரீனிவாசன், பெண் உரிமை திராவிடர் மாடல் என கூறும் தமிழக அரசு பெண்ணுக்கு எதிராக நடைபெற்ற வன்கொடுமையை எதிர்த்து போராடுவதற்கான உரிமையை கூட வழங்கவில்லை என தெரிவித்தார். புதுச்சேரி மாநில பாஜக அமைப்பு தேர்தல் தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் புதுச்சேரி மாநில பாஜக தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. பாஜக தேசிய மகளிர் அணி தலைவி வானதி ஸ்ரீனிவாசன் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இதனையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த வானதி ஸ்ரீனிவாசன், அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் ஜனநாயக முறைப்படி போராடுவதற்கான உரிமையை கூட தமிழக அரசு மறுக்கிறது. பெண் உரிமை திராவிடர் மாடல் என கூறும் அரசு பெண்ணுக்கு எதிராக நடைபெற்ற வன்கொடுமையை எதிர்த்து போராடக்கூட உரிமையை வழங்கவில்லை. இந்த நிலையில் மதுரையில் பாஜக மகளிரணி சார்பில் நடைபெற இருந்த பேரணிக்கு அனுமதி மறுத்து பேரணிக்கு தலைமையேற்ற தேசிய செய்தி தொடர்பாளர் குஷ்பு கைது செய்யப்பட்டுள்ளார். திமுக அரசின் இந்த ஜனநாயக விரோத செயலை வன்மையாக கண்டிப்பதாகவும் இவ்விவகாரம் தொடர்பாக நாளை தமிழக ஆளுநரை சந்திக்க உள்ளதாக தெரிவித்தார். பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட புதுச்சேரிக்கு மத்திய அரசு இதுவரை எந்த ஒரு நிவாரணத் தொகையையும் வழங்கவில்லை என செய்தியாளர்கள் கேட்டதற்கு இதுகுறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு தெரிவிப்பதாக கூறி புறப்பட்டார். புதுச்சேரியில் புத்தாண்டு மது விற்பனை எட்டு கோடி ரூபாயை தாண்டியது. புத்தாண்டை கொண்டாட கடந்த டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி புதுச்சேரியில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் குவிந்தனர். இதனால் நகர பகுதியில் உள்ள உணவு விடுதிகள், துணி கடைகள், மதுபான கடைகள் உள்ளிட்ட வணிக நிறுவனங்களில் சுற்றுலா பயணிகள் கூட்டம் அலைமோதியது. இதில் புதுச்சேரி, காரைக்கால், மாஹே, ஏனாம் உள்ளிட்ட பகுதிகளில் மொத்த விற்பனை, ரெஸ்ட்ரோ பார் மற்றும் மதுபான கடைகள் என மொத்தமாக நானூற்றி எழுபத்தி மூன்று உள்ளது. இந்த மதுபான கடைகளில் முப்பத்தி ஓராம் தேதி ஒரு நாள் மட்டும் எட்டு கோடி ரூபாய்க்கு மேல் மதுபானங்கள் விற்பனையாகின. மேலும் புதுச்சேரி அமுதசுரபி நிறுவனத்திற்கு பதினைந்து மதுபார்கள், கான்பெட் நிறுவனத்திற்கு காரைக்கால் உட்பட ஒன்பது மதுபார்கள் உள்ளன. இதில் சர்தார் வல்லபாய் பட்டேல் சாலையில் உள்ள அமுதசுரபி எலைட் மற்றும் கான்பெட் மொத்த மதுபான கடைகளில் மட்டும் முப்பத்தி ஓராம் தேதி பனிரெண்டு லட்சம் ரூபாய்க்கு மதுபானங்கள் விற்பனையாகியுள்ளது. மொத்தமாக இந்த நிறுவனங்களில் இருபத்தி நான்கு பார்களில் அறுபது லட்சம் ரூபாய்க்கு மதுபானங்கள் விற்பனை செய்யப்பட்டுள்ளன. எப்போதும் இல்லாத அளவிற்கு இந்த ஆண்டு புத்தாண்டு கொண்டாட்டத்தில் எட்டு கோடி ரூபாய்க்கு மது விற்பனையானது குறிப்பிடத்தக்கது. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் தொந்தரவுக்கு எதிராக போராட்டம் நடத்திய சௌமியா அன்புமணியை கைது செய்த தமிழக அரசை கண்டித்து புதுச்சேரி மாநில பாட்டாளி மக்கள் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அண்ணா பல்கலைக்கழக மாணவி வன்கொடுமை செய்யப்பட்டதை கண்டித்து பாமக சார்பில் சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் இன்று காலை நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ள முயன்ற பசுமை தாயகத்தின் தலைவர் சௌமியா அன்புமணியை போலீசார் கைது செய்தனர். இந்த நிலையில் பசுமை தாயகம் தலைவர் அன்புமணி சௌமியாவை கைது செய்ததை கண்டித்து புதுச்சேரி பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில துணை அமைப்பாளர் வடிவேல் கவுண்டர் தலைமையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே உள்ள சந்திப்பில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதில் வன்னியர் சங்க தலைவர் மதியழகன் உள்ளிட்ட ஏராளமான கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இதனால் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
புதுச்சேரியில் ஐந்து பேரிடம் எண்பத்தி ஆறாயிரம் ரூபாய் மோசடி செய்த குற்றவாளிகளை சைபர் கிரைம் போலீசார் தேடி வருகின்றனர். அரியாங்குப்பத்தை சேர்ந்தவர் ராஜேஷ். இவர் பழைய மொபைல் போன் வாங்குவதற்கு இணையதளத்தில் தேடியுள்ளார். அதில் பயன்படுத்திய ஐபோன் விற்பனைக்கு உள்ளதாக வந்த விளம்பரத்தை பார்த்தார். அந்த நபரை தொடர்பு கொண்டு அவர் கேட்ட முப்பதாயிரம் ரூபாயை அனுப்பி ஏமாந்தார். இதேபோல தவளக்குப்பத்தை சேர்ந்தவர் கிள்ளி வளவன். இவரை தொடர்பு கொண்ட நபர் குறைந்த வட்டிக்கு பணம் தருவதாக பேசினார். முன்பணம் அனுப்ப வேண்டும் என கூறியதை தொடர்ந்து முப்பத்தி ஓராயிரம் ரூபாய் அனுப்பி ஏமாந்தார். அதேபோல லாஸ்பேட்டையை சேர்ந்த சாமி கண்ணு பதினைந்தாயிரம் ரூபாயும், கருவடிக்குப்பம் கமல்ராஜ் மூவாயிரத்தி எழுநூறு ரூபாயும், நெல்லித்தோப்பு ராஜசேகரன் ஆறாயிரத்தி முன்னூறு ரூபாயும் அனுப்பி ஏமாந்தனர். இது குறித்து ஐந்து பேர் கொடுத்த புகாரின் பேரில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிந்து மோசடி கும்பலை தேடி வருகின்றனர். புதுச்சேரியில் சிவில் இன்ஜினியர்ஸ் அசோசியேஷனால் ஏற்பாடு செய்யப்பட்ட கட்டுமான பொருட்கள் கண்காட்சி இன்று முதல் வரும் ஐந்தாம் தேதி வரை மூன்று நாட்கள் புதுவை கடலூர் ரோட்டில் உள்ள புனித அந்தோனியார் மஹாலில் நடைபெறுகிறது. கட்டுமான பொருட்கள் கண்காட்சி ஒருங்கிணைப்பாளர் குழுவின் தலைவர் பொறியாளர் அண்ணாமலை மற்றும் பாண்டிச்சேரி சிவில் இன்ஜினியர்ஸ் அசோசியேஷன் தலைவர் சுரேஷ், செயலாளர் ராம்குமார், பொருளாளர் பாஸ்கர் ஆகியோரின் தலைமையின் கீழ் நடைபெறும் இவ்விழாவில் புதுவை முதல்வர் ரங்கசாமி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கண்காட்சியை தொடங்கி வைத்தார். மேலும் இவ்விழாவானது புதுவை பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், புதுவை தலைமை நகர திட்டமிடல் அதிகாரி வீரசெல்வம், புதுவை தீயணைப்புத்துறை பிரிவு அலுவலர் இளங்கோ, தாயுமானவன், சிவகுமார், வேணுகோபால் ஆகியோரின் முன்னிலையிலும் நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளராக லலித்குமார், பிரேம் ஆனந்த் ஆகியோரும் மேலும் சிதம்பரம், விழுப்புரம், திருவண்ணாமலை, கடலூர், விருத்தாச்சலம், பண்ருட்டி, கள்ளக்குறிச்சி மண்டல சிவில் இன்ஜினியர்ஸ் அசோசியேஷன் தலைவர்களும் மற்றும் உறுப்பினர்களும் கலந்து கொண்டனர். மேலும் கட்டுமான பொருட்கள் கண்காட்சி ஆலோசனை குழு உறுப்பினர்கள் கேப்டன் பிரதாபன், தங்கமணி மாறன், மகாலிங்கம், சிவகாந்தன் மற்றும் அண்ணாமலை, அறிவழகன், அஜித் சந்திரன் ஆகியோரும் காரிய கமிட்டி உறுப்பினர்கள் இதற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர். புதுச்சேரி மேற்கு மாநில அமமுக சார்பில் புதுச்சேரி தனியார் ஹோட்டலில் ஆலோசனை கூட்டம் மற்றும் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி மேற்கு மாநில அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் புதுச்சேரி தனியார் ஹோட்டலில் அமமுக கழக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் வழிகாட்டுதலின்படி ஆலோசனைக் கூட்டம் மற்றும் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்திற்கு கழக துணை பொதுச் செயலாளர் ரங்கசாமி தலைமை தாங்கினார். மேற்கு மாநில அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக மாநில செயலாளர் எஸ் டி சேகர் ஏற்பாட்டில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் கட்சி வளர்ச்சி குறித்தும் நிர்வாகிகளுக்கிடையே கலந்தாய்வு கூட்டமும் நடைபெற்றது.
இதில் கட்சி வளர்ச்சி பணிகள் குறித்து முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் அமைப்பு செயலாளர் ஆறுமுகம், அவைத் தலைவர் வீரப்பன், ரகுபதி, இணை செயலாளர் காமாட்சி, மாநில பொருளாளர் கணேசன், மாநில துணை செயலாளர்கள் முனியன், கலைவாணி, தொகுதி செயலாளர்கள் செந்தில், கலியமூர்த்தி, கண்ணதாசன், இப்ராஹிம், முருகன், தனசேகரன், அணி செயலாளர்கள் ஜான்சன், சிலம்பரசன், காண்டீபன், இளையராஜா, முருகன், சக்திவேல், சிவகுமார், நிர்வாகிகள் ஜில்பர்ட், ராஜவேல், கார்த்திக், பரசுராமன், ஆறுமுகம், அண்ணாமலை, எல்லப்பன், தமிழ்ச்செல்வன் மற்றும் கட்சி நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். உப்பளம் தொகுதி துறைமுகம் இணைப்பு சாலை மறுசீரமைப்பு பணியை எம்எல்ஏ அனிபால் கென்னடி பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். புதுச்சேரி உப்பளம் தொகுதிக்கு உட்பட்ட துறைமுகம் இணைப்பு சாலை அறுபத்தி ஒன்பது லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் செலவில் மறுசீரமைப்பு பணி மேற்கொள்ளப்பட உள்ளது. இப்பணிகளை தொகுதியின் எம்எல்ஏ அனிபால் கென்னடி பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் தீனதயாளன், கண்காணிப்பு பொறியாளர் வீரசெல்வம், கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் செயற்பொறியாளர் சீனிவாசன், உதவி பொறியாளர் பார்த்தசாரதி, இளநிலை பொறியாளர் முருகன், திமுக தொகுதி செயலாளர் சக்திவேல், அவைத் தலைவர் ஹரிகிருஷ்ணன், கிளை செயலாளர்கள் செல்வம், ராகேஷ், முக்கிய பிரமுகர்கள் செழியன், ஜோஸ்லின் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். Junior Chamber International India J C I Pondicherry Metro முப்பத்தி இரண்டாவது தலைவர் மற்றும் ஆட்சி மன்ற குழு பதவி ஏற்பு விழா நடைபெற்றது. Junior Chamber International India J C I Pondicherry Metro முப்பத்தி இரண்டாவது தலைவர் மற்றும் ஆட்சிமன்ற குழு பதவியேற்பு விழா புதுச்சேரி பிரின்ஸ் ஹாலில் நடைபெற்ற விழாவிற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தலைவர் ஜே சி சிவசெல்வி வைத்தியநாதன் வரவேற்புரை வழங்கி ஆண்டு அறிக்கை வாசித்தார். பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தலைவராக ஜே சி ஆரோக்கிய மார்கரெட் ஜாயிஸ் பதவியேற்றுக் கொண்டு ஏற்புரை வழங்கினார். பின்னர் ஆட்சிமன்ற குழுவிற்கு பதவியேற்றுக் கொண்டார். விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக ஜேசிஐ இந்தியா மண்டல பதினாறின் மண்டல தலைவர் விக்னேஷ் குத்துவிளக்கு ஏற்றி வைத்து சிறப்புரையாற்றினார். மண்டல உடனடி தலைவர் ஏழுமலை மற்றும் மண்டல துணைத் தலைவர் சுப்பிரமணி ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். விழாவில் பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட ஏழை மக்களுக்கு நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டது. விழாவில் மெட்ரோ ஜேசி முன்னாள் தலைவர்கள் கற்பகநாதன், உதயகுமரன், நாகராஜன், விக்டோரியா, சுந்தரவடிவேல், வெங்கடேசன், சரவணன், வைத்தியநாதன், ராஜா மற்றும் முன்னாள் தலைவர்கள் அனைவரும் புதிய தலைவருக்கு பொன்னாடை அணிவித்து வாழ்த்தினார்கள். விழாவில் ஏராளமான ஜேசிகள் கலந்து கொண்டனர். முடிவில் செயலாளர் திவ்யா சரவணன் நன்றி கூறினார்.
புதுச்சேரி பிரதேச ராஜகுலத்தோர் நலசங்கம் சார்பில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி பிரதேச ராஜகுலத்தோர் நலசங்கம் சார்பில் பாரதி பூங்காவில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் சலவை தொழிலாளர்களின் ஜாதி பெயர் மாற்றம், ஐந்து சதவீதம் உள் இடஒதுக்கீடு, வில்லியனூர், மணவெளி மற்றும் ஏம்பலம் தொகுதிகளில் புதிய சலவைத்துறை அமைத்தல், சலவை துறைகளின் வாடகை, மின் கட்டணத்தை மானியமாக அரசு வழங்கிட வேண்டும், டிவி நகர், காலாப்பட்டில் புதிய சலவை துறைகள் அமைத்தல், திருபுவனை, கூனிச்சம்பட்டு, காட்டேரிக்குப்பம் பகுதிகளில் உள்ள சலவை துறைகளை புனரமைப்பு செய்திட வேண்டும், சலவை தொழிலாளர்களுக்கு இலவச மனைப்பட்டா, அடுக்குமாடி குடியிருப்பு வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் தலைவர்கள் பாவாடை நடராஜன், ராஜி, முத்தியால்பேட்டை நடராஜன், முனுசாமி, லாஸ்பேட்டை சுப்பிரமணி, பழனி, காலாப்பட்டு பழனி, பெருமாள், மடுகரை பாண்டியன், பாலமுருகன், காட்டேரிக்குப்பம் முருகன், ரவி, வில்லியனூர் பழனி, வேலாயுதம், துரை, ரவி, அரியாங்குப்பம் வரதன், டிவி நகர் வடிவேல் மற்றும் ராஜேந்திரன், நடராஜன், சுப்பிரமணி, கதிரவன், இளங்கோ, சரவணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதியில் சிமெண்ட் மற்றும் கான்கிரீட் சாலை அமைக்கும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் நேரு அதிகாரிகளுடன் சென்று ஆய்வு மேற்கொண்டார். புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட புதுப்பாளையம் வார்டு ராஜாநகர் அய்யனார் கோவில் வீதியில் ஆதிதிராவிடர் நலத்துறை மூலம் புதியதாக சிமெண்ட் சாலை மற்றும் இருபுற கான்கிரீட் வாய்க்கால் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. அப்பணிகளை தரமாக உள்ளதா, மழைக்காலங்களில் மழைநீர் எளிதாக செல்லும் வகையில் வாட்டம் அமைக்கப்பட்டுள்ளதா என உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி மாநில மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிறுவன தலைவருமான நேரு இன்று இப்பகுதிகளில் ஆதிதிராவிடர் நலத்துறை அதிகாரிகளுடன் ஆய்வு மேற்கொண்டார். ஆய்வின் போது அப்பகுதியைச் சேர்ந்த மனிதநேய மக்கள் சேவை இயக்கர் பிரமுகர்கள் பலர் உடனிருந்தனர். புத்தாண்டை ஒட்டி புதுச்சேரி வேதபுரீஸ்வரர் கோவிலில் பாரதிய ஜனதா கட்சியின் நகர மாவட்ட தலைவர் கிருஷ்ணராஜ் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினார். புதுச்சேரியில் புத்தாண்டு வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. பல்வேறு ஆலயங்களில் சிறப்பு பூஜையும் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இந்த நிலையில் புதுச்சேரி காந்தி வீதியில் உள்ள வேதபுரீஸ்வரர் கோவிலில் சிறப்பு பூஜை நடைபெற்றது. அங்கு வந்த பக்தர்களுக்கு புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சி நகர மாவட்ட தலைவர் சக்தி கிருஷ்ணராஜ் சிறப்பு பூஜை நடத்தி பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினார். அப்பொழுது அவரது குடும்பத்தினர் பலர் உடனிருந்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் புத்தாண்டு மது விற்பனை ஜோர். ஒரே நாளில் எட்டு கோடி ரூபாய்க்கு மதுபானங்கள் விற்பனை. திராவிட மாடல் அரசில் பெண்களுக்கு எதிரான குற்றங்களை கண்டித்து போராட அனுமதி இல்லை. பாஜகவின் வானதி ஸ்ரீனிவாசன் பேட்டி.
இருசக்கர வாகனங்களை கயிற்றில் கட்டி இழுத்து இந்திய ஜனநாயக சங்கத்தினர் போராட்டம். பெட்ரோல் டீசல் விலை உயர்விற்கு எதிர்ப்பு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.